ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு ஏழு மணி அளவில் திருநெல்வேலி நெஞ்சக நோய் மருத்துவ பிரிவிலுள்ள நோயாளிகள் மற்றும் உடன் இருக்கும் நபர்கள், தொழுநோய் மருத்துவ பிரிவிலுள்ள நோயாளிகள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வீதியிலுள்ள ஆதரவற்ற ஏழை எளிய மக்கள், சாலையோர குடிசையில் வாழும் ஏழை எளிய மக்கள் ஆகியோருக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி சுமார் நூற்று ஐந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி ரேவதி, ஓய்வு பெற்ற சிஹெச்என் சுகாதாரத்துறை திருநெல்வேலி மற்றும் குடும்பத்தினர். Tirunelveli doctor Subbulakshmi M D S அரசு மருத்துவமனை செங்கோட்டை இளஞ்சி திரு மாரியப்பன், திருமதி லட்சுமி முகுந்தன் சென்னை, திரு முத்துசெல்வன் டெனஸ்காட் திருநெல்வேலி. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.